மத்திய அரசின் பட்ஜெட்டில் கேரளத்தை அவகணித்ததை கண்டித்து CPI தேவிகுளம் மண்டலம் கமிட்டி தலைமையில் மூணார் டவுனில் கண்டன ஊர்வலம் நடத்தப்பட்டது. மூணார் டவுனில் நடத்தப்பட்ட ஊர்வலத்தில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் பங்கெடுத்தனர். கடந்த தினம் மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் கேரளத்தை முழுமையாக அவகணித்ததை கண்டித்து CPI தலைமையில் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கண்டன ஊர்வலமும் கண்டன கூட்டங்களும் நடத்தப்பட்டது. இதன் பாகமாக CPI தேவிகுளம் மண்டலம் கமிட்டி தலைமையில் மூணார் டவுனில் கண்டன ஊர்வலம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கண்டன கூட்டத்தை CPI மாவட்ட துணைச் செயலாளர் பி. பழனிவேல் துவக்கி வைத்தார்.
மத்தியிலே ஆளக்கூடிய பிஜேபியுடைய அரசாங்கம் இன்றைக்கு கேரளாவுக்கு தேவையான நிதியை ஒதுக்குவதற்கு நரேந்திர மோடியுடைய சர்க்கார் இன்றைக்கு தயாராகாததை கண்டித்து இந்த பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாந்தோன்றித்தனமாக கேரளா மக்களை வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு இந்த பட்ஜெட்டை அவதரித்திருக்கின்றார்கள்.
ஒரு தாய் மக்களாக இருக்கக்கூடிய நம்மளை பிரித்து ஆளுவதற்கு வேண்டி மிகப்பெரிய சூழ்ச்சியை கேரளத்தில் மாத்திரமல்ல, கேந்திரத்திலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி, பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாமெல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பை எதிர்க்கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி உள்பட பாராளுமன்றத்திலே கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ள
CPI தேவிகுளம் மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தலைமை வகித்தார். கண்டன ஊர்வலத்தில் CPI தலைவர்களான P. Muthupandi, T. M. Murugan, M. Govindasamy, T. Ganesan, P. Kamaraj, S. M. Kumar, Shanthi Murugan போன்றவர்கள் பங்கெடுத்தனர். ஏராளமான கட்சி தொண்டர்களும் ஊர்வலத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.